விருதுநகர் மக்களவை தொகுதியின் வேட்பாளராக போட்டியிட்ட நமது கேப்டனின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் புகார் ஒன்று அளித்துள்ளார். அந்த புகாரை ஏற்று தேர்தல் ஆணையம் பதினாலு என்ற வாக்குச்சாவடியில் அந்த மிஷினிலிருந்து எல்லாத்தையும் சோதனை செய்கிறார்கள். குளறுபடி பண்ணி தான் இவர்கள் வெற்றி பெற்றார்களா என்று. மக்களவை தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் சூழ்ச்சி செய்து தான் இவங்க வெற்றி பெற்றிருக்கார். விஜயபிரபாகரனே சொன்னார்ல, கட்டாயம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் விஜயபிரபாகரன் வெற்றி பெற வேண்டியவர். இருந்தாலும் மாணிக் தாகூர் அதே தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் அங்கு பல குளறுபடி பல சூழ்ச்சிகள் செய்துதான் அங்கு வெற்றி பெற்றுள்ளார். இது பல ஆவணங்களை ஏற்றுக்கொண்டு தேர்தல் ஆணையத்தில் டெல்லியில் புறப்பட்டு நமது கேப்டனின் மகன் விஜயபிரபாகரன் அங்கு மனு கொடுத்துள்ளார். அந்த மனுவை ஒரு வாரம் காலம் தாமதித்து அந்த தேர்தல் ஆணையத்தை பெற்றுக்கொண்டு திரும்ப என்னென்ன பண்ணணும்னு சொல்லி விருதுநகர் தொகுதியில் வந்து அங்கே அந்த தேர்தல் ஆணையம் நடந்த இடத்துல அந்த வாக்குச்சாவடி மிஷினை இயந்திரத்தை எல்லாத்தையும் சோதனை பண்ணுதாங்க. இவங்க தப்பு பண்ணி தான் இது பண்ணியிருந்தாங்கன்னு தெரிஞ்சிருந்தால் ரீகவுண்டிங் கட்டாயம் நடக்கும். அந்த தொகுதியில் ரீகவுண்டிங் நடக்கும். அதுபோல் பாஜக வேட்பாளர்கள் அண்ணாமலை மற்றும் பலர்கள் வாக்களித்துள்ளார்கள். அவங்களும் பல பேர் கோரிக்கைகள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி குளறுபடி பண்ணி தான் இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க, நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் பல மனுக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் நமது தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவரின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் கொடுத்த மனுவை வாங்கி அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் மற்ற சோதனைகள்லாம் செய்து கொண்டு வருகிறார். கட்டாயம் ரீகவுண்டிங் நடக்கும். ஏன்னா அந்த தொகுதியில் வெற்றி வந்து விஜயபிரபாகரன் தான். வெற்றி என்பது விஜயபிரபாகரனுக்கு, அதை பறிக்கப்பட்டது நமது மாணிக் தாகூர் அவர்கள் தான். பறித்து அவருக்கு எப்படியாவது கட்டாயம் இந்த ஒரு மாதத்தில் அவருக்கு பதவியும் பறிபோவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சூழ்ச்சி மூலம் தான் அவர் வெற்றி பெற்றுள்ளார். தர்மம் என்று நாளும் ஒரு நாள் வெல்லும். அதுபோல் ரீகவுண்டிங் கட்டாயம் வரும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த ஒரு வாரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். திரும்ப ரீகவுண்டிங் பண்ணி கூட இது பண்ணுவாங்க. இல்லைன்னா மற்றபடி அவர் பதவி கூட பறிபோவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. விஜயபிரபாகரன் அவர்கள் கோரிக்கையை ஏற்று தேர்தல் ஆணையங்கள் மற்ற எல்லா குளறுபடிகளையும் மிஷின்களையும் மற்றும் சோதனை செய்து கொண்டு வருகிறார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ரீகவுண்டிங் நடக்கும் என்று எதிர்பார்ப்போம்.